அண்ணா, நம்ம கொட்டுமலையிலையும் புதினா மல்லி வியாபாரம் பார்க்குறீங்க பட்டுக்கோட்டை விஎன்எஸ் மார்க்கெட்டு ரோட்டில். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
சம்சுதீன்.
சம்சுதீன்.
ஆ,
சொல்லுங்கண்ணா, எத்தனை வருஷமாக புதினா மல்லி வியாபாரம் பார்க்குறீங்க?
ஒரு 16 வருஷம் பார்த்துருக்கேனே.
16 வருஷமாக பார்க்குறீங்க.
ஆமாண்ணே.
வாழ்க்கை எப்படி இருக்குது?
எல்லாம் ஒரு போயிட்டு இருக்கு.
எத்தனை பிள்ளைங்கண்ணா?
ரெண்டு பேர் வேணும்.
ரெண்டு பையனுங்க. என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தன் வந்து மெக்கானிக் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் படிச்சு முடிச்சிட்டான்.
ஆ ஆ ஆ
ஒரு செவன்த்து பிரிதான் வந்து படிச்சுட்டு இருக்கான். இதுக்கு கையை வெளிநாடு போய் கொஞ்சம் அது தனியாக
நான் பார்த்து இன்னைக்கு எவ்வளோண்ணா வியாபாரம் பார்த்துறீங்க?
ஏன்னா
இன்றைக்கி வியாபாரம் எவ்வளோ ரூபாய்க்கு பார்த்துறீங்க?
இன்றைக்கி ஒரு 1500 பார்ப்பேனே.
1500 ரூபாய்க்கு பார்த்தா ஒரு 600 ரூவா கிடைக்குமா?
ஒரு 500 கிடைக்கும்.
நன்றிண்ணா. எனக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வைங்கண்ணா.
சரி, ஐயோ சேர்த்து வச்சுக்கலாம்.
ஆ சரி.
வேட்டி எடுத்து ஒரு 5 ரூபா அப்படி.
ஆ வைங்கண்ணா வைங்கண்ணா.
ஆ
நான் இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வேலை வழி இல்லைன்னாங்க.
ஆ
நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வியாபாரம் பார்த்து இன்றைக்கி புதினா மல்லி விற்றே ஒரு நாளைக்கு 600 700 ரூபா சம்பாதிக்கிறீங்க. மீதி இளைஞர்கள் விரும்புறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க வேலை தான் எப்படி செய்கிறாங்க, அதை இது பண்ணுறாங்க.
செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யலாம், செஞ்சால் பொழைச்சிக்கலாம்.
செய்யணும். அதான் அது மாதிரி குழந்தை செய்வாங்க. அவங்க வந்து அது இது இல்லாமல் சாராயம் இது மாதிரி குடிச்சிட்டு வேலை இல்லாமல் ஓட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிண்ணா, சந்தோஷண்ணா.
புரியுதா?
மறுபடியும் உங்கள் பேர் அட்ரஸ்லாம் சொல்லுங்கண்ணா.
சம்சுன்னு பெரிய கடத்தெரு, கடத்தெரு, பட்டுக்கோட்டை.
ஆ ஆ ஆ அண்ணா, பிள்ளைங்களாம் என்ன படிச்சிருக்காங்க?
மெக்கானிக் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கான் ஒருத்தன். ஒருத்தன் செவன்த்து பிறந்த படிச்சிருக்கான்.
ஆ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கீங்க, எல்லாம் தனியார் பள்ளியில்.
படிக்கிட்டு இருக்கான்.
ஆ சந்தோஷண்ணா, நன்றிண்ணா.
ஆ, ப்ரைவேட்டில்.
உங்கள் புதுனா வியாபாரம் பெரிய அளவில் சிறக்கட்டும்.
ஒன்று
எல்லா நாட்டுக்கும் புதினா சப்ளை எல்லாம் உங்கள் பையன் காலத்தில் பண்ணட்டும்.
என்ன இல்லை.
ரொம்ப நன்றிண்ணா.